அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு அரணையூர் to அமெரிக்கா. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இந்த புகைப்படத்துல மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சீமான் அவங்க இருக்காங்க. ஆனா வேற ஒருத்தரோட வந்து முகத்தை வந்து இந்த புகைப்படத்துல போட்டிருக்காங்க இல்லையா? இந்த முகப்பு படத்துல அவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, அவரு RFK junior அப்படின்ற அவரோட பெயர். வேற யாரும் இல்ல, ராபர்ட் எஃப் கென்னடி, கென்னடி குடும்பத்தை சேர்ந்தவர். அவரு இப்ப சமீபத்துல அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ட்ரம்ப் அவர்கள் வந்து கென்னடியோட குடும்பத்திலிருந்து ஒருத்தரை எடுத்து department of health and human, அமெரிக்கால இருக்கிற உணவு மற்றும் மனித இதுக்காக அவர் வந்து போட்டிருக்காங்க, ஹெல்த் அண்ட் ஹியூமனுக்கு. அப்ப அவர் வந்து சில சிக்கல்களை அமெரிக்கால இருக்கு, அதை சரி செய்யணும்னு ரொம்ப கடுமையான முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார். அத பல ஆண்டுகளாக சீமான் பேசிட்டு வராங்க. அது என்ன அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். மிக முக்கியமாக அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கான காணொலி இது. வாங்க காணொலி பார்ப்போம். சரி, முதல்ல என்ன கேள்வி அப்படின்னா, நாம சாப்பிடுகின்ற உணவு எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கின்றது அப்படின்றதான் கேள்வி. நிறைய பேர் தாத்தா நம்மாழ்வாரே சொல்லுவாங்க, நீங்க என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்க உடம்பில் போய் சேரும் அப்படின்னு. ஆனா இதற்கு எதிர்ப்பதமாக நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம், இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட உயிர்கொல்லிகள், அதே மாதிரி நச்சு இதெல்லாம் வந்து நம்ம மண்ணில் போட்டு அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேகமா வளரும் அந்த இது, அதை போட்டாதான் அப்படின்னு. அது சரியா அப்படின்ற கேள்வி ரொம்ப நாளா எல்லார் மனதுல இருந்திருக்கும். ரொம்ப சுலபமா இன்னொரு கேள்வி வைக்கணும் அப்படின்னா, நாம சாப்பிட்ற உணவு ஏன் நல்ல உணவா இருக்க வேண்டும், இந்த உயிர்கொல்லி இந்த அசிங்கமான விஷயங்கள், இந்த செயற்கையான இதெல்லாம் தவிர்த்து விட்டு சாப்பிட வேண்டும் அப்படின்றதுக்கான கேள்விக்கான விடை த வைல்ட் போர் பாரடாக்ஸ் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி கட்டுரையில் நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது மனிதர்களுக்கு நோய்கள் வருகின்றது. நோய்கள் வந்த உடனே நம்ம நோய்க்கான மருந்தை தான் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த நோய் எதனால வருது அப்படின்னு நம்ம யாரும் சிந்திக்கிறது கிடையாது. ஏகப்பட்ட புற்றுநோய்கள் வந்திருக்கு இப்ப தமிழ்நாட்டுல. அதே மாதிரி அமெரிக்காலயும் நிறைய புற்றுநோய்கள் வருது. இதெல்லாம் எதனால வருது? இதெல்லாம் நம்ம உட்காந்து சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கா? இல்ல. கிடைக்கிறத சாப்பிடுறோம். நோய் வந்ததுக்கு அப்புறம் மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிடுறோம். ஆனா இந்த நோய்கள் எதனால வருது? ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி போனா புற்றுநோய் அப்படின்றது எல்லாருக்கும் வராது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஊர்ல ஒருத்தருக்கு 2 பேருக்கு வரும். ஆனா இப்பெல்லாம் அதிகமா புற்றுநோய்கள் அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இந்த வைல்டு போர் பாரடாக்ஸ் அப்படின்ற அந்த ஆராய்ச்சி கட்டுரையை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் நாம சாப்பிடுகின்ற உணவு எவ்வளவு பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் அப்படின்றது. என்ன அப்படின்னா, செர்னோபில் அப்படின்ற ஒரு இடம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். செர்னோபில்ல ஒரு மிகப்பெரிய அணு உலை விபத்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த இடத்துல கதிரியக்கங்கள் வந்து இன்னமும் இருக்கு. அதனால மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு இடமா செர்னோபில் இருக்கு. அந்த அணு உலை விபத்து நடப்பதற்கு முன்னாடியே அங்க நியூக்ளியர் டெஸ்டிங் சைட்டை அதை வச்சிருந்திருக்காங்க செர்னோபில்ல. அந்த இடத்துல நிறைய அவங்க வந்து பரிசோதனைகள், அணு பரிசோதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து மனிதர்கள் அங்க வாழனா கூட அங்க இருக்கிற மிருகங்களை வந்து அடிக்கடி அதை கொன்னு அதை வந்து பகுப்பாய்வு, உடல் கூராய்வு செஞ்சு எந்த அளவுக்கு அந்த கதிரியக்கம் அந்த உடம்பில் இருக்கின்றதுன்னு பாக்குறாங்க. அவங்க பாக்குறப்ப அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு என்ன புரியல அப்படின்னா, அங்க இருக்கிற மான்கள், அந்த மான்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு வந்து கதிரியக்க தாக்கங்கள் இல்ல, கம்மியாயிட்டே வருது கதிரியக்கம். ஏன்னா 40 வருடங்களுக்கு முன்னாடி வெடிச்சது செர்னோபில் அணு உலை. ஆனா ஒரே ஒரு விலங்கை மட்டும் அவங்களால கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அந்த காட்டு பன்றிகள், வைல்டு போர் அப்படின்னு சொல்றோம், காட்டு பன்றிகள், அது வந்து அந்த செர்னோபில் பகுதியில இருந்தாலும் அதோட உடம்பில் இருக்கின்ற அந்த சிசிஎம், அதாவது அந்த நச்சுத்தன்மை, அணுவில் இருக்கிற நச்சுத்தன்மை அதிகமாயிட்டே வருது. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரொம்ப நாளா ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா எப்பயுமே அந்த காட்டு பன்றிகளுக்கு மட்டும் அந்த சிசிஎம் அப்படின்ற அதோட நச்சுத்தன்மை வந்து அதிகமாயிட்டே வருது. ஏன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இவங்க அந்த பன்றிகளை சுத்தி பாக்குறாங்க, அதை நிறைய வாட்டி ஒவ்வொரு வருஷமும் கொண்டு அதை உடல் கூராய்வு பண்ணி பாக்குறாங்க. ஆனா உடம்பில் வந்து அந்த கதிரியக்கம் கம்மியாக ஆகல. சரி, என்னதான் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு நினைக்கிறதா ஒருத்தர் சொல்றாரு, நீங்க அந்த பன்றிகளை போய் பாக்குறீங்க, ஆனா அந்த பன்றிகள் என்ன உணவு சாப்பிடுங்கன்னு நீங்க போய் பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நல்ல கேள்வி இல்லையா? நம்ம காணொலிக்கு வேண்டிய கேள்வி. அப்ப அந்த பன்றிகள் என்னத்தை சாப்பிடுது அப்படின்னு அதை ஆராய்ச்சி செய்யறாங்க. அந்த பன்றிகள் வந்து பூமிக்கு கீழே இந்த காளான் மாதிரி ஒண்ணு வரும், ட்ரஃபிள்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ட்ரஃபிள்ஸ் வந்து அந்த பகுதியில இருக்கிறத வந்து அந்த பன்றிகள் விரும்பி சாப்பிடுகின்றன. அது வந்து இயற்கையாக வராத ட்ரஃபிள்ஸ், காளான்னு வச்சுக்கோமே. இந்த பன்றிகள் என்ன பண்ணும்னா, காட்டு பன்றியை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா புரியும். தங்கள் முகத்துல இருந்து அந்த தந்தை மாதிரி சின்னதா வரும், அதை வச்சு அந்த கொம்பு மாதிரி இருக்கிறத வச்சு அதை வந்து கீறி மண்ணையெல்லாம் கிளறி மண்ணையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கீழே வந்து அந்த ட்ரஃபிள்ஸ், அந்த காளான்களை சாப்பிடுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த காளான்களை இதுங்க சாப்பிடுதுன்னா அந்த காளான்களை எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. அதற்கான விடை அவங்களுக்கு அங்க கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த கதிர் இயக்கம் வந்து, அதாவது மண்ணுல இருந்து அப்படியே கீழே போய் கீழே போய் கீழே போய் கதிர் இயக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அங்க இருக்கின்ற அந்த ட்ரஃபிள்ஸ், அந்த காளான்களுக்கு அந்த கதிர் இயக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. கதிரியக்கம் ட்ரஃபிள்ஸ்க்கு போகுது, அந்த காளான்களுக்கு. அந்த காளான்களை இந்த பன்றிகள் சாப்பிட்றப்ப இந்த பன்றியின் உடலில் இந்த கதிரியக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. இப்போ உங்களுக்கு விடை புரிஞ்சிருச்சா? எந்த ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவன் என்ன உணவு சாப்பிட்றானோ உடம்பை கூராய்வு பண்ணிலாம் பாக்குறது இல்லை. ஆனா இந்த காட்டு பன்றிகளை அவர்கள் எடுத்து பார்க்கிறப்ப இதுக்கு சாப்பிடுற இந்த காளான், இந்த ட்ரஃபிள்ஸ் வகை தான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துது. இந்த கதிரியக்கம் கீழே இன்னும் மண்ணில் இருக்கின்றது அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம என்ன உணவை சாப்பிடுகின்றோமோ அந்த உணவு அப்படின்றது நம்ம உடல்ல ஏதோ ஒரு விதத்துல போய் சேருது. அப்ப நல்ல உணவை நம்ம சாப்பிடணும், சரிங்களா? இப்ப நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, சில விஷயங்களை வந்து நம்ம வணிகமயமாக்கி இருக்கக்கூடாது, ஆனா ஆக்கிட்டோம். அதுல மிக முக்கியமானது உணவு. உணவு வந்து வணிகமயமாக்கி இருக்கக்கூடாது. வணிகமயமாக்குறது தவறு கிடையாது, அதை தொழிற்சாலைகளுக்கு கொண்டு போய் வணிகமயமா ஆக்கியிருக்க கூடாது. ஆனா தொழிற்சாலைகளே இப்ப உணவு போயிடுச்சு, உணவு தொழிற்சாலைக்கு போயிடுச்சு. அப்ப உடம்பு வந்து அதை சாப்பிடுகின்ற அந்த உணவு தொழிற்சாலையிலிருந்து வர உணவை சாப்பிடுகின்ற இந்த உடம்பு வந்து தொழிற்சாலையா மாறிடுச்சு, நோய்கள் உற்பத்தி பண்ற தொழிற்சாலையா. அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பாக்குறப்ப, இப்படி இப்படி நினைச்சு பாருங்களேன், ஒரு குளோபல் அஜெண்டா ஒண்ணு இருக்கு உலகத்துல. ஒரு குளோபல் அஜெண்டா எல்லா இடத்துலயுமே இருக்கு. அந்த குளோபல் அஜெண்டா என்னன்னா எல்லாவற்றையுமே வணிகமயமாக்கிடு. கல்வியா வணிகமயமாக்கிடு, உணவா வணிகமயமாக்கிடு, மருத்துவமா வணிகமயமாக்கிடு அப்படின்னு மாறுது. மிக முக்கியமாக நீங்கள் வந்து நோய் வரணும் உங்களுக்கு, அந்த நோய்க்கு நீங்க மருந்து சாப்பிடணும். அதுதான் அந்த குளோபல் அஜெண்டா. அந்த நோய் உங்க உடம்புக்கு வரணும் அப்படின்னா எதன் மூலமாக வரும்? இப்ப நம்ம நாட்டை விட்டுட்டு அமெரிக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்கால வந்து நீர் சுத்தமா இருக்கும், சரிங்களா? நீர் சுத்தமா இருக்கும், காற்றும் சுத்தமா இருக்கும். ஆனா இது ரெண்டும் சுத்தமா இருந்தா வேற எப்படி உடம்புக்கு நோய் வருதுன்னு பாத்தீங்கன்னா உணவுகள் மூலமாக வருகின்றது. இப்ப இது ரொம்ப சுலபமா உங்களுக்கு நான் விளக்கி சொல்லணும் அப்படின்னா, அதாவது பால், பசும்பால் இருந்துச்சு. இந்த பசும்பாலை வந்து மணிப்பால் அப்படின்னு நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து ஊத்திக்கிட்டு இருப்பார். அவர் அதிகபட்சம் போனா தண்ணி சேர்ப்பார் பால்ல, அவ்வளவுதான். ஆனா இது வைட்டமின் டி குறைபாடு இருக்கு, இதை தொழிற்சாலைக்கு கொண்டு வாங்க, பாஸ்டரைசேஷன் பண்ணுங்க, பாஸ்டரைஸ்ட் மில்க் தான் குடிக்கணும்னு கொண்டு வந்தாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அமெரிக்கால பாஸ்டரைஸ்ட் மில்க் ஏன் குடிக்கிறாங்கன்னா, அவங்க நேரடியா குளிர்சாதன பெட்டியில போயிட்டு பால் வாங்கி வச்சிருப்பாங்க ஒரு வாரத்திற்கு. அந்த பாலை எடுத்து அவங்க கண்ணாடி குடுவையில எதுலயோ ஊத்தி குடிச்சிட்டு போயிடுவாங்க. சுண்டை வச்சு சுண்டெல்லாம் காய்ச்ச மாட்டாங்க. நம்ம ஊர்ல எப்படின்னா மணிப்பால் கார் கொண்டு வந்து பாலை கொடுத்தாருன்னா அந்த பாலை நம்ம சுண்டை காய்ச்சுவோம். சுண்டை காய்ச்சிய பாலை தான் நம்ம அருந்துவோம் இல்லையா? அப்ப அமெரிக்காக்காரன் வந்து அப்படியே அந்த பாலை எடுத்து குளிர்சாதன பெட்டியில இருந்து குடிக்கிறான்றதுக்காக நாம அப்படி குடிக்கிறது கிடையாது. அதனாலதான் அவங்க பாஸ்டரைசேஷன் கொண்டு வந்தாங்க. ஆனா நம்ம சுண்டை காய்ச்சி குடிக்கிறப்ப எதற்காக நம்ம வந்து தொழிற்சாலைக்கு பாலை கொண்டு போனோம்? கேள்வி உங்களுக்கு புரியுதுல? அமெரிக்காக்காரன் பண்றான்றதுக்காகவே நாம ஏன் தமிழ்நாட்டுல தொழிற்சாலைகளுக்கு பாலை கொண்டு போனோம்? அப்ப அது ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு. இப்ப மிகவும் மோசமான முறையில பால் வந்து கலப்படம் செய்யப்படுகின்றது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தைகள் ஒரு ஒரு பெரிய பெரிய வெள்ளம்லாம் வரப்ப பால் மட்டும் கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த பாலையே கலப்படமாக்கிடுச்சு, ஏன்னா தொழிற்சாலைக்கு போயிடுச்சு. அப்ப நோய் வர ஆரம்பிச்சிச்சாங்க பால்ல இருந்து. அடுத்தது நம்ம வந்து கருப்பட்டியும் இந்த மண்டை வெல்லமும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? பாக்குறதுக்கு கருப்பா இருந்தாலும் அது ரொம்ப நல்லது உடம்புக்கு, சரிங்களா? ஆனா இது வந்து நீங்க தொழிற்சாலைக்கு கொண்டு போங்க, வெள்ளை சர்க்கரையா கொண்டு போங்க அப்படின்னு தொழிற்சாலைக்கு கொண்டு போனாங்க. அப்ப வெள்ளை சர்க்கரை வந்து உடம்புல ரொம்ப வேகமா சேர்ந்துரும், அது ரொம்ப கெடுதல் அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க. போதைப் பொருள் மாதிரி வெள்ளை சர்க்கரை அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அப்ப நம்ம மண்டை வெள்ளத்தையும் பனங்கருப்பட்டியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதை வைத்து ஒரு பொருளாதாரம் இருந்துச்சு. அதை அழித்து விட்டு தனிப்பெரும் முதலாளிகள் தொழிற்சாலைகள் கட்டி வெள்ளை சர்க்கரையை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது உப்பு. உப்பு மாதிரி, அதாவது உலகத்துல ஒரு இனம் வந்து உப்பை விற்றே பெரும் பணக்காரனான தமிழ் இனம். அதை பற்றி ஒரு தனியா ஒரு காணொலியை போடலாம் சான்றுகளோடு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லா பொருட்களும் ஏதோ ஒண்ணு இல்லை, அதை வந்து நம்ம வந்து தொழிற்சாலையில தான் தயாரிக்கணுன்றதுக்காக உப்புல அயோடின் குறைபாடு இருக்கு, அயோடின் நம்ம வந்து அயோடைஸ்ட் உப்புல தான் சாப்பிடணும்னு செயற்கையா உருவாக்கப்பட்ட உப்பை கொடுத்துட்டு நல்ல கடல் உப்பை தள்ளி விட்டுட்டோம். இப்ப என்னாச்சு? நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப திரும்ப சொல்றாங்க கடல் உப்பு சாப்பிடுங்க அப்படின்னு. அப்ப எதை எதெல்லாம் நம்ம சரியா செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் கெடுதல்னு சொல்லி தொழிற்சாலை கொண்டு போய் மாற்றி அதை நமக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு நல்ல விஷயங்களை நம்ம தவிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. அரிசி எடுத்துங்க, உலகத்துல இவ்வளவு நல்ல அரிசி வகைகள், நாட்டு அரிசி வகைகள் நம்ம கிட்ட அவ்வளோ இருந்துச்சு. கருப்பு அரிசி இருந்துச்சு, சிகப்பு அரிசி இருந்துச்சு, ஒவ்வொரு சமயத்துக்கும் சாப்பிட்ற நாட்டு அரிசி வகைகள் இருந்துச்சு, மரபணு மாற்றம் செய்யப்படாத அரிசி வகைகள் இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணாங்க வந்தோடனே கிரீன் ரெவல்யூஷன், அதாவது வெள்ளைக்காரன் சொன்னா நம்ம கேட்க மாட்டோம் அப்படின்னு தஞ்சாவூர்ல இருந்து ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் கூட்டு வந்து இங்க அமெரிக்காவில படிக்க வச்சு அவர் மூலமா கிரீன் ரெவல்யூஷனை இந்தியாவுல கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தவங்க இந்த ஐஆர் அப்படின்ற ஒரு அரிசி, வெள்ளையான அரிசியை கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. குட்டை ரகம், அது போட்டோம், சீக்கிரம் விளையும், சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாவு. சீக்கிரம் சாவுன்றத சொல்லலை, ஆனா அதை பண்றாங்க. இந்த ஐஆர் அப்படின்றதுக்கு international rice research institute Manila இருக்கு, பிலிப்பைன்ஸ்ல மணிலால இருக்கிற அந்த இடத்துல இருந்து ஒரு பரிசோதனை கூடத்துல உருவாக்கிய அரிசியை நம்ம சாப்பிட்டு, வெள்ளை அரிசி சாப்பிட்டா நம்ம என்ன நினைக்கிறோம்? உயர்வா நினைக்கிறோம். உலகத்திலேயே மிக மோசமான ஒரு இன்னொரு உணவு அப்படின்றது அந்த வெள்ளை அரிசி. மிக முக்கியமா ஐஆர் அப்படின்ற அரிசியை சாப்பிடவே கூடாது. நாட்டு அரிசி வகைகளை வெள்ளை அரிசி இருந்தாச்சுன்னா சாப்பிடுங்க, தூய மல்லி இருந்துச்சு அதை சாப்பிடுங்க. ஆனா இந்த ஐஆர் அரிசியை நம்ம சாப்பிடவே கூடாது. ஆனா பரிசோதனை கூடத்துல கொண்டு வந்ததை கொண்டு வந்து வச்சா எல்லா இடத்துலயும் நோய் வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப உங்களுக்கு தெரியுது, பெரு நிறுவனங்கள் குளோபல் அஜெண்டாவா இதை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு வந்துட்டாங்க, இந்தியா முழுக்கவே, உலகம் முழுக்கவே அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் தேவையில்லை, நாட்டு அரிசி வகைகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு நோய் எதனால வருது அப்படின்னு புரியுது. இப்ப இந்த பெரு நிறுவனங்கள் கிட்ட இது போனதுனால என்னென்ன நடக்குதுன்னு பாருங்க. அதாவது ஒபாமா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஒபாமா வந்து அதிபரா இருந்தார் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி. அப்ப வெர்மாண்ட் அப்படின்ற ஒரு சின்ன மாநிலம், அந்த மாநிலத்துல வந்து ஒரு சட்டம் ஒண்ணு இயற்றினாங்க. என்ன அப்படின்னா, நீங்க என்ன உணவு சாப்பிட்டாலும் சரி, அந்த உணவு மரபணு மாற்றம் செய்யப்பட்டதா இல்லையா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னா, அந்த அட்டையிலேயே போட்டிருக்கணும். என்னன்னா மேட் வித் GMOs, அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் அப்படின்ட்டு. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? இப்ப கடலை மிட்டாய் வாங்குறீங்க, கடலை மிட்டாய் வாங்கி நீங்க சாப்பிட போறீங்க, அதுல என்னென்ன எதை வச்சு அந்த கடலை மிட்டாய் செஞ்சிருக்கான்னு படிச்சீங்கன்னா அதுல போட்டிருப்பாங்க மேட் வித் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட். ஒரு சான்றுக்கு நான் சொல்றேன், இந்த சட்டத்திட்டத்தை வெர்மாண்ட் அப்படின்ற ஒரு மாநிலம் நடைமுறைப்படுத்திட்டாங்க பேர்னி சாண்டர்ஸை வச்சு. பதறிட்டாங்க இங்க இருக்கிற எல்லா உணவு நிறுவனங்களும், பெரு நிறுவனங்கள் பதறிட்டாங்க. அவங்க தான் காசு நிறைய வச்சிருப்பாங்க. இங்கதான் எல்லாமே மாஃபியா வச்சு, மருத்துவம் மாஃபியா, உணவு மாஃபியா, வங்கி மாஃபியா, நம்ம ஊர்ல எல்லாமே மாஃபியா இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் மாஃபியாக்கள் இருக்கு. இந்த மாஃபியாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, எங்களால அப்படி அடிச்சு வித்தோன்னா யாரும் வாங்க மாட்டாங்க, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துடும், மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடக்கூடாது, எங்களுக்கு நட்டமாயிடும் இல்லையா? அப்ப யாருமே வந்து ஒரு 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 நிறுவனம் நீங்க வச்சிருக்கீங்கன்னா ஈட்டம், அதாவது லாபத்துக்காக தான் நீங்க வேலை செய்வீங்க. அப்ப எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணா நட்டம் வந்துடும் அப்படின்றதுக்காக இந்த வெர்மாண்ட் கிட்ட பேசி பார்த்தாங்க. பேர்னி சாண்டர்ஸ் முடியாதுன்ட்டு. உடனே என்ன பண்ணாங்கன்னா ஒபாமா கிட்ட போனாங்க. ஒபாமா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நடக்குது, நாங்க வந்து அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி செய்யறோம், ஆனா அதை நாங்க எப்படி செய்யறோம்னா அந்த அட்டை பெட்டியில போட மாட்டோம், அவங்க எங்களை அழைச்சி பேசலாம், ஒரு அலைபேசி எண் கொடுத்துறோம் ஒவ்வொரு பொருளுக்கும். அந்த நிறுவனத்தோட அலைபேசியை அழைச்சா நாங்கள் சொல்லுவோம் இது மரபணு மாற்றம் செய்யப்பட்டதா இல்லையா அப்படின்னு. இல்ல அவங்களோட கைபேசியை வச்சு அவங்க தேடி பார்த்துக்கலாம், அதுல ஒரு கோடு மாதிரி நாங்கள் கொடுத்துட்றோம், அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஆனா எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரக்கூடாதுன்னு அந்த சட்டத்தையே மாத்தி அந்த அட்டையிலேருந்து இருக்கிறத நீக்கிட்டாங்க. இதுதான் ஒரு மாஃபியா கையில உணவு மாட்டுனுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்றது. இதையெல்லாம் சான்றுக்கு நான் வந்து இங்க அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய மருத்துவர், நம்ம ஐயா ஒருத்தர், தமிழர் ஒருத்தர் இருக்கார். அவரும் நானும் அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்போம். அந்த ஐயா என்கிட்ட சொன்னாங்க, அர்ஜுன், என்னால சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது, ஏன்னா இங்க இருக்கிற என்னோட மருத்துவ உரிமத்தை ரத்து பண்ணிடுவாங்க நான் சொன்னேன்னா இங்க என்ன நடக்குது, நீங்க மட்டும் எனக்காக இதை செய்ய முடியுமா அப்படின்னு. என்னங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னு. அவர்கிட்ட வர பெரும்பாலான நோயாளிகள் எதனால வருவாங்க அப்படின்னா, குழந்தைகள் பிறப்பதில்லை அப்படின்னு தான் வராங்க அவர்கிட்ட. அவரு சொல்றாரு, அதாவது ஒரு மனிதனின் அடிப்படை உணர்வு அப்படின்றது இந்த பாலின உணர்வு எப்படி வரும்னா, ஒரு பெண்ணை பார்த்து ஒரு கவர்ச்சி ஒண்ணு வருது, சரிங்களா? அதுக்கப்புறம் தான், ஏன்னா இப்ப நீங்க நான் எல்லாரும் இதை கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாருமே இங்க இருக்கணும், அதனாலதான் நம்ம அந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அந்த உணர்வே ஒரு ஆணுக்கு பெண்ணை பார்த்தா வரமாட்டேங்குது அமெரிக்கால. அதே மாதிரி பெண்களுக்கு ஆணை பார்த்தா அந்த உணர்வு வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட குறை சொல்றாங்க, குழந்தை பிறக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறாங்க அப்படின்னு. அப்ப அவர் என்ன அதுக்கு பதில் சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நான் அவங்க கிட்ட கேட்பேன், நீங்க என்னென்னலாம் உணவு சாப்பிட்றீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. அவங்க வரிசையா பட்டியல் போடுவாங்களே, இந்தந்த உணவு, இந்தந்த உணவு, இந்தந்த உணவு, பெரும்பாலும் இந்த துரித உணவுகள், வேகமா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வேக வச்சு சாப்பிட்றது, இந்த மைக்ரோவேவ்ல வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான உணவுகள் தான் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த பீட்சா, பர்கர்னு இந்த துரித உணவுகள் இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன ஷாம்பு போட்டுக்கிறீங்க, இது ரொம்ப முக்கியம், என்ன ஷாம்பு போட்டுக்கிறீங்க அதெல்லாம் கேட்பாங்க அவர். அந்த ஷாம்புல என்னென்ன இருக்கு, அதுல இந்த வாசனையிலேயே வந்து அதெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இந்த தாலேட்ஸ் அப்படின்ற ஒரு ரசாயனத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் நீக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற உணவு வகைகள் என்ன அப்படின்னா, காலையில எழுந்தோன்னா நாட்டு கோழி முட்டையை சாப்பிடுங்க, சரிங்களா? நாட்டு கோழி முட்டை நிறைய சாப்பிடுங்க, தூய பசுனை சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் புரதங்கள் பிடிக்கின்றதோ அந்த புரதம் வந்து நுனிப்புல் மேய்ந்த புரதமா இருக்கணும். இப்போ ஆடுனா ஆட்டுக்கறினா கிராஸ் ஃபெட் பீஃப், நுனிப்புல் மேய்ந்த ஆடா இருக்கணும். மாட்டுக்கறினா நுனிப்புல் மேய்ந்த மாடா இருக்கணும். அந்த மாதிரி சான்றிதழ் இங்க தராங்க கிராஸ் ஃபெட் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து என்ன உணவு அந்த ஆட்டுக்கு கொடுக்குறோமோ அது நம்ம உடம்புக்கு எப்படியோ வந்துடுது. ஏன்னா நம்ம இந்த பன்றிலேயே பார்க்குறோம், காட்டு பன்றிலே இல்லையா? அப்ப இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட சொல்லுவாங்க. அதே மாதிரி மிக முக்கியமாக இந்த தேவையில்லாத ரொம்ப ரசாயனம் கலந்த ஷாம்பு அதெல்லாம் தவிர்த்துருங்க, அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல பழங்களும் காய்கறிகளையும் நீங்க சாப்பிடணும் ஆர்கானிக்கா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதையெல்லாம் அவங்க 6 மாதத்துல இருந்து 1 வருடம் செய்தாலே அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கின்றது அர்ஜுன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அதை அவங்க சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க சொன்னா ரத்து பண்ணிடுவாங்க அவங்களோட மருத்துவ உரிமத்தை. இங்க வருடா வருடம் அவங்க மருத்துவ உரிமத்தை வேற புதுப்பிக்கணும். அப்ப எந்த இடத்துல எவ்வளவு ஆபத்தான ஒரு சித்தாந்தத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. நீங்க இப்படி நினைச்சு பாருங்களேன், 40 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் தஞ்சாவூர்ல கருத்தரிப்பு மையம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டதே கிடையாது, கேள்விப்பட்டதே கிடையாது. அப்ப இப்ப பாக்குற உணவகம் மருத்துவமனை, உணவகம் மருத்துவமனை, உணவகம் மருத்துவமனை, உணவகம் கருத்தரிப்பு மையம், அவ்வளோ கருத்தரிப்பு மையங்கள் வந்திருக்கு. ஒரு மனிதன் அடிப்படையா என்னது, குழந்தைகள் பெற்றுக்கொள்வதுதான் அடிப்படையா. பல ஆயிரம் வருடங்களாக இந்த மனித இனம் வந்து அப்படிதான் வந்திருக்கு. அப்ப அடுத்த தலைமுறையை கூட உருவாக்க முடியாத ஒரு இனமா நம்ம மாறிட்டோம்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அந்த உணவு. உங்களுக்கு புரியுது எவ்வளவு பெரிய ஒரு மாஃபியா அப்படின்ட்டு? இப்ப இவ்வளவு தகவல்கள் நான் கொடுத்திருக்கேன், சரிங்களா? இந்த தகவல்களை தான் RFK junior, Kennedy வந்து அவருக்கு பெரியப்பா, அவரோட தம்பி மகன் இவரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு 71 வயதாகுது. 71 வயதுக்கு முன்னாடி நான் பிறந்த ஒரு 20 வருடம் வரைக்குமே நான் பார்த்திருக்கேன், எந்த ஒரு குழந்தைக்கும் இவ்வளவு நோய் நொடி வந்ததில்லை. ஆனா இப்பெல்லாம் பார்த்தா எல்லா குழந்தைகளும் நோய் நொடி வருது, அது எதனால அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவர் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? அதாவது நான் வாழ்ந்த காலகட்டத்துல இவ்வளவு நோய்கள் இல்லை, ஆனா இப்ப இந்த பெரு நிறுவனங்கள் உணவை தயாரிக்க ஆரம்பிச்சோன்னா தொழிற்சாலையில இருந்து ஏன் இவ்வளவு நோய்கள் வருது, மிக முக்கியமா அடுத்த தலைமுறை குழந்தைகள் ஏன் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். ஏன்னா அமெரிக்கால குழந்தைகள் வந்து பீனட் அலர்ஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது நம்ம ஊர்ல இருக்குல்ல நிலக்கடலை, அதை சாப்பிட்டுட்டாங்கன்னா இறந்துருவாங்க, ஒவ்வாமை அந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு நிறைய இடங்கள்ல. இங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏதாச்சும் அனுப்பிச்சு வைக்கிறோம் சாப்பிட்றதுக்குன்னா பீனட் இருக்கக்கூடாது, கடலையோ இல்ல நிலக்கடலையோ எந்த மாதிரி ஒரு கடலை பருப்புகளையோ அனுப்பாதீங்க. ஏன்னா சில குழந்தைகள் அது கிட்ட அவங்களுக்கு போனாலே உடம்பெல்லாம் அப்படியே அவங்களுக்கு வந்து ஒவ்வாமையினால மாறி முகம் மாறி கழுத்து வீங்கி மூச்சு விட முடியாம இறந்துருவாங்க அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் நான் தமிழ்நாட்டுல பார்த்தது. அப்ப இந்த நாட்டுல பாக்குறப்ப ஏதோ எனக்கே அந்த கேள்வி வருது. அதை தான் RFK junior கேட்கிறார். அடுத்த தலைமுறை குழந்தைகளோட அவர்களோட உயிர் முக்கியம், அவர்களோட உடல் நலம் முக்கியம் அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அரசியல்வாதியும் இதை பண்றது இல்ல, பண்ண விடமாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் சொல்றது என்ன அப்படின்ட்டு. ஆனா இவர் வந்து இதை ட்ரம்ப் கிட்ட சொல்லி, ட்ரம்ப் நீங்க பண்ணுங்கன்ட்டார். ட்ரம்ப் வந்து இந்த குளோபல் அஜெண்டா உடைக்கணும்னு நினைக்கிறார். அவரை எதிர்த்து ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் அவர் சுடவே முயற்சி செஞ்சாங்க. இவர் தைரியமா தாத்தா ட்ரம்ப் தாத்தா என்ன சொல்றாரு, நீங்க பண்ணுங்க, நம்ம அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கான உடல் நலம் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு RFK கேட்கிறார், ஜூனியர் கென்னடி கேட்கிறாரு. இதெல்லாம் நீங்க வந்து வலைத்தளத்திலே பார்க்கலாம். அதாவது அமெரிக்கால நீரும் காத்தும் சுத்தமா இருக்கு, ஆனா இந்த மக்களை எது வந்து விஷத்தன்மையை மாத்துற மாதிரி உடம்புல இந்த நோய்களை உண்டு பண்ணுது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கான பதில் என்ன தெரியுமா அவர் சொல்றாரு, இந்த உணவு. என்னால சொல்ல முடியும், உணவுல ஏதோ ஒரு சிக்கல் அமெரிக்கால இருக்கு. ஏன் சொல்றாருன்னா, ஐரோப்பால ஒரு உணவு தயாரிக்கிறாங்க, இன்கிரீடியன்ஸ் அப்படிம்பாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு முறுக்கு சுடுறோம்னா அரிசி மாவு, எண்ணெய், அந்த கருப்பு எள்ளு இதெல்லாம் போட்டு முறுக்கு சுடுவாங்க இல்லையா, இதெல்லாம் இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சொல்றோம்.
அமெரிக்கால 10,000 இன்கிரீடியன்ஸ் இருக்கு. 10,000 இன்கிரீடியன்ஸ் இருக்கு. ஒரு சிப்ஸ் பேக்கெட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா ஐரோப்பால வெறும் 400 இன்கிரீடியன்ஸ் தானடா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க எங்க குழந்தைகள்னு அந்த கேள்வி அவர் வைக்கிறார். உங்களுக்கு புரியுதா? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ரெட்டு, டையு, கலரு இதெல்லாம் எதுக்கு நீங்க வந்து உணவுல போடுறீங்க? அப்ப குழந்தைகளுக்கு அவர்கள் வளர்ச்சி அடையாத அந்த உறுப்புகளுக்கு இது போகுதுன்னா அது அவர்களுக்கு புற்றுநோயையும் மற்ற சிக்கல்களையும் உண்டாக்குது, கிரானிக் டிசீசஸ் உண்டாக்குது. ஏன் இதெல்லாம் வந்து ஐரோப்பால இல்ல அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? 70 வயதாகுது, நீங்க அவரை போய் பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி கூடத்துல அப்படி வேலை செய்யறாரு. அப்ப இந்த கேள்விகளை ராபர்ட் எஃப் கென்னடி இப்ப கேட்கிறாரு. ஆனா 2009ல இருந்து அண்ணன் சீமான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழி வளர்க்கணும், நாட்டுக்கோழி முட்டைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கணும், நல்ல பாலை கொடுக்கணும், சத்தான உணவுகளை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல இந்த செயற்கைய அசிங்கம் பிடிச்ச இந்த குளோபல் அஜெண்டா கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுகின்ற அதெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல உணவு முறையையும் நல்ல ஒரு உடல் நலத்தையும் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவன் தான் நாட்டை காப்பாற்ற போகின்றவன் அப்படின்னு அண்ணன் சொல்றாங்களே. இப்ப அண்ணன் கிட்ட நான் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி கென்னடி வந்து நீங்க சொல்றதே சொல்றாருன்னு நான் அவரை தொடர்ச்சியா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொன்னேன். அண்ணன் என்ன தெரியுமா சொன்னாங்க, டேய் அரணையூர்ல இருந்து நான் வந்து சொன்னா இதை கேட்க மாட்டாங்க, அமெரிக்கால இருந்து வந்து சொன்னா இதை கேட்கறாங்கடான்னு வலி தோய்ந்த வார்த்தைகள் பாது. 2009ல இருந்து அடுத்த தலைமுறை குழந்தைகள் எப்படி இருக்கணும், அவர்களுக்கான கல்வி எப்படி இருக்கணும், அவர்களுக்கான மருத்துவம் எப்படி இருக்கணும், அவர்களுக்கான இது உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு அடுத்த தலைமுறையை பற்றி இன்னும் 500 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு எப்படி இருக்கணும், 1000 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு எப்படி இருக்கணும் ஒரு தலைவரை விட்டுட்டு போயிட்டு சரி விடுங்க அப்பா டொப்பா என்னென்னலாம் ஏமாத்துறீங்க அப்பா டே அப்பா ஐயோ, உலக மகா நடிகர்கள் ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் சரிங்களா. அப்ப RFK junior அமெரிக்கால சொல்றாரு அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு நல்ல உணவை கொடுக்கணும் அப்படின்னு. அதே சீமான் அண்ணன் சொன்னா அது எப்படி தவறாகும்? உங்கள் குழந்தைகள் முகத்தை பாருங்கப்பா, அவங்கள பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க இவன் உடல்நிலை எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்ட்டு. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒரு மோசமான ஒரு இதுல வந்து இந்த 80s kids 90s kids வந்துட்டோம். 2000க்கு மேல வர குழந்தைகளுக்கு, இப்ப பிறக்கின்ற குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு நம்ம ஒரு நல்ல உலகத்தை உருவாக்க வேண்டும். அப்ப நாட்டுக்கோழியை வளர்க்க வேண்டும், நல்ல நிறைய மாடுகளை வளர்க்க வேண்டும். இவங்களாம் இவங்களோட குளோபல் அஜெண்டா என்னன்னா ஒரு மாட்டுல இருந்து 50 லிட்டர் பாலை கறக்கணும் அப்படின்றது. அப்படி இருக்கக்கூடாது. 20-30 மாடுகளை வைத்து நிறைய பால் கறக்காம அது எவ்வளவு பால் தருதோ அந்த பாலை தான் எடுத்து நம்ம விற்கணும். எல்லாமே தவறா இருக்குப்பா, எல்லாமே தவறா இருக்கு உணவு இதுல நாம ஒழுங்காதான் இருந்தோம். நீங்க நினைச்சு பாருங்க, வேல்ராமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் கூட நம்ம சிரிச்சுக்கிட்டு இருப்போமே, இளந்தாரி பைய அப்படின்ட்டு. அவர் சொல்றது உண்மைப்பா. ஒரு இளந்தாரி பைய மாதிரிதான் நம்ம வாழணும். நல்ல நாட்டு கோழி சூப்பு குடிக்கணும், நல்ல நிறைய நெஞ்செலும்பு சூப்பு குடிக்கணும், நல்ல நாட்டு கோழியை வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிடணும், சரிங்களா? சூப் வச்சுதான் குடிக்கணும். இந்த வறுத்து அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சீமான் அண்ணன் சொல்லி கொடுத்தது இதெல்லாம் எனக்கு. அப்ப இந்த மாதிரி உடல் நலத்தை நாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் நம்ம இந்த மாதிரி உணவை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அப்ப எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஐயா சிவகுமார் எடுத்துங்க, யோகா பண்ணுங்கன்றாங்க, காலையில ஏந்திரிச்சு உடற்பயிற்சி பண்ணுங்கன்றாங்க, 4:30 மணிக்கு ஏந்திரிச்சு. அந்த மனிதர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அண்ணன் சரத்குமார் அவர்களை பாருங்க, 70 வயது நீங்க சொல்ல முடியுமா? RFK ஜூனியர்லாம் தூக்கி சாப்பிட்டவர் ஐயா சரத்குமார். அவரோட உடல் எதை வந்து நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால ஹாலிவுட் ஆக்டர் அவரு சரத்குமார். அவரோட அவ்வளவு ஸ்மார்ட்டான ஒரு மனுஷன். நீங்க போய் பாருங்களேன். நீங்க சாதாரணமா அவரெல்லாம் நீங்க வந்து அவரெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு நம்ம 70 வயசுல இப்படி இருப்போமா? சரத்குமார் நம்மளால உடல் நிலையை நம்ம வச்சுக்க முடியுமா? நல்ல உணவை சாப்பிட முடியுமா? அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம ஜான் பாண்டியன் அண்ணனை பாருங்க எப்படி இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க உணவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. வெள்ளையா இருக்கிறதுக்காக எடுத்து சாப்பிடாதீங்கப்பா. வெள்ளையா இருக்கிற இந்த அரிசி, வெள்ளையா இருக்கிற இந்த சர்க்கரை இதெல்லாம் தவிர்த்து விடுங்க. கருப்பரிசி சாப்பிடுங்க, ராகி களி சாப்பிடுங்க. நல்ல உணவுகளை உங்கள் குழந்தைகளுக்கும் செய்து கொடுங்க. நீங்க செய்யலாம், அப்பா செய்யலாம். அப்பா வந்து சூப் வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, நாட்டுக்கோழி சூப். அப்பா வந்து நெஞ்செலும்பு சூப் வச்சு கொடுக்கலாம். அவனுக்கு வேண்டிய புரதத்தை அவனுக்கு இரவுல கொடுக்கலாம். இதையெல்லாம் தான் நம்ம செய்ய வேண்டி இருக்கு. உங்களுக்கு புரியுதா அப்பனா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு? அப்ப அடுத்த தலைமுறை குழந்தை நோய் இல்லாமல் நொடி இல்லாமல், ஏன்னா நம்ம போய் மருந்து நிறுவனங்களுக்கு காசை கொடுத்து நோயை கொண்டு வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். ஆனா அதை வந்து ஒரு உணவு தயாரிக்கிற ஒரு உழவர் குடிக்கு ஏன்ப்பா கொடுக்க மாட்டேங்கிறோம்? அடிப்படை தானே. உழவர் குடிக்கு நிறைய செலவு பண்ணுங்கப்பா. அவங்கள வந்து நீங்க நாட்டுக்கோழி எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, நாட்டுக்கோழி முட்டைகளை கொண்டு வந்து கொடுங்க, எந்த ஒரு இதுவும் கலக்காதீங்கன்னு சொல்றீங்கன்னா அது உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். அப்ப உலகம் முழுக்கவேப்பா, உலகம் முழுக்கவே சீமான் அண்ணன் சொல்றது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அண்ணன் அரணையூர்ல இருந்து வந்து சொல்லிட்டாங்கன்றதுக்காக இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. உலகம் எதை நோக்கியும் போல, உலகம் எதை நோக்கி தான் போகுது. எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும் நல்ல உணவுகள் வேணும் அப்படின்னு தான் சொல்றாங்க, சரியா? இந்த திராவிட திருட்டு திராவிடத்துக்கு இதை தான் நான் சொல்லிக்கிறேன். சீமான் அண்ணனை கிண்டல் பண்றோம்னு நினைச்சிட்டு நீங்க எங்களை ஏமாத்த முடியாது. உலகம் முழுக்கவே மாறிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க இருக்கிற பணக்காரர்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், பில்கேட்ஸா இருக்கட்டும், அமேசான் நிறுவனரா இருக்கட்டும், இல்ல RFK ஜூனியரா இருக்கட்டும், எல்லோரும் நல்ல உணவு வகைகளை சாப்பிடுங்கள், சத்தான உணவுகளை சாப்பிடுங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப அரணையூர்ல இருந்து சொன்னாலும் சரி, அமெரிக்கால இருந்து சொன்னாலும் சரி, அண்ணன் சீமான் சொல்வது சரி அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கின்றேன். மிக்க நன்றி.